இந்த விஷயங்கள் நீங்கள் கனவில் கண்டா பணக்காராக போகிறீங்க அப்படின்னு அர்த்தங்க. அப்படி என்ன விஷயங்கள் நாம் கனவுல கண்டா பணக்காரராக போகிறோம் அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த கனவுகள் வந்தால் உங்களுக்கு ராஜயோகம் அதிர்ஷ்டம் வரப்போவதை உணர்த்துங்க. கனவுகள் என்பது நாம் செய்ய தவறியவை மற்றும் நாம் நடக்க வேண்டும் என எண்ணியவையாக இருக்கலாம். ஆசையின் உணர்வின் விளைவுகள் அந்த கனவின் அர்த்தம் என்னவென்று தெரியாமல் நாம் குழம்புவோம். இங்கு கனவில் சில விளக்கங்கள் பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாங்க. இதில் நம்ம எந்தெந்த கனவுகள் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். மனிதர்கள் கனவுல கண்டா, கட்டடங்களை கனவுல கண்டா, பொருட்களை கனவுல கண்டா, பஞ்சபூதங்கள் கனவுல கண்டா, பறவைகள் கனவுல கண்டா, தானியங்கள் கனவுல கண்டா, விலங்குகள் கனவுல கண்டா, கோவில்கள் கனவுல கண்டான்னு நிறைய கனவுகள் பலன் இருக்குங்க. அந்த வரிசையில் இந்த விஷயங்கள் நீங்கள் கனவுல கண்டா பணக்காரராக போறீங்கன்னு அர்த்தமாங்க. அப்படி என்ன விஷயம் நாம் கனவுல கண்டா பணக்காரராக போகும் போகிறோம் அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விளக்குங்க. உங்கள் கனவுல விளக்க கண்டா, அதுவும் விளக்கு எரிவது போல கனவு கண்டா உங்கள் வாழ்க்கை மங்களகரமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. உங்கள் தேவைகள் அனைத்தும் நிவர்த்தி ஆக போகிறதுன்னு அர்த்தமாங்க. இந்த மாதிரி கனவு கண்டால் நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும்னு சாஸ்திரப்படி சொல்லப்படுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காதணி. உங்கள் கனவுல காதணி அதாவது தோடு கண்டால் நீங்கள் பணம் அதிகம் சம்பாதிக்க போறீங்கன்னு அர்த்தமாம். நீங்கள் ஒரு வாய்ப்பை தேடிக்கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதன் மூலம் உங்களுக்கு வருமானம் பெருக அதிக வாய்ப்பு இருக்குங்க. சாஸ்திரப்படி கனவுல காதணி வந்தால் நல்ல பலன் தரும்னு அர்த்தங்க. அடுத்த விஷயம் மோதிரங்க. உங்கள் கனவுல மோதிரம் அணிவது போல இல்லைன்னா மோதிரத்தை கண்டால் லட்சுமி தேவி உங்களை ஆசிர்வதிக்கிறாங்கன்னு அர்த்தமாங்க. உங்ககிட்ட பணம் பெருகும். இந்த கனவு உங்களை பணக்காரர் ஆக்கக்கூடிய அம்சத்தை காட்டுதுங்க. பாம்பு அதே போல கனவுல வந்தா ஆபத்து என்பது நம் அனைவரும் பொதுவாக அறிந்த ஒரு விஷயமாக இருக்குங்க. ஆனால் இந்த பாம்பு பணப்பெட்டி அருகே இருந்தால் உங்களை தேடி பணம் வரப்போகிறதுன்னு அர்த்தமாங்க. கனவு சாஸ்திரப்படி இது சொல்லப்பட்டிருக்குங்க. அதுவே உங்கள் கனவுல பால் வந்துச்சு அப்படின்னா உங்கள் கனவுல பால் குடிப்பது போல கனவு உங்களை தேடி பணம் வரப்போகிறது, கையில் பணம் நிறைய போகிறதுன்னு அர்த்தமாங்க. தங்கம் அதே போல் தங்கத்தை கனவுல கண்டா நீங்கள் லட்சுமி தேவியோட அருளை பெற போறீங்கன்னு அர்த்தங்க. பணம் வீட்டில் குவிய போகிறது, இல்லைன்னா பணம் வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அமைய போகுதுன்னு அர்த்தங்க. இதுவே ரோஜா, தாமரை இது போல கனவுல மலர்களை கண்டா பணம் கொட்ட போகிறது, பணக்காரராக போறீங்கன்னு உணர்த்துதுங்க. அதே போல தாமரை மலரை கனவில் கண்டால் லட்சுமி தேவியின் அருள் உங்களுக்கு இருக்கிறதுன்னு அர்த்தமாங்க.
உங்களுக்கும் இது மாதிரியான கனவுகள் வந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.